வணக்கம் மாணவர்களே, 8ஆம் வகுப்பு மூன்றாம் பாடம் இயற்கணிதத்தில் பயிற்சி 3.1ல் எட்டாவது கணக்கு. ஒரு மகிழுந்து x plus 30 kilometre, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு x plus 30 kilometre என்ற வேகத்தில் செல்கிறது. y plus 2 மணி நேரத்தில் அந்த மகிழுந்து கடந்த தூரத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான ஃபார்முலாவும் கொடுத்துட்டாங்க. தூரம் ஈக்குவல் டு வேகம் இன்ட்டு நேரம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது தூரம் தான் கேட்குறாங்க. இப்போ எந்த வேகத்தில் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா x plus 30 kilometre வேகத்தில் போகுது. நேரம் வந்து y plus 2, y plus 2 அப்படிங்கிற வேகத்தில் போகுது. இப்போ பாருங்க, x plus 30 பெருக்கல் y plus 2, ஏன்னா அவங்களே கொடுத்துறாங்க வேகத்தையும் நேரத்தையும் பெருக்குனா நமக்கு தேவையான தூரம் கிடைக்கும்ட்டு. அப்போ எக்ஸால் y plus 2வை பெருக்கணும், எக்ஸால் y plus 2வை பெருக்கிறோம். அதே போல் ப்ளஸ் 30ஆல் இந்த y plus 2வை பெருக்கிறோம். எக்ஸால் y plus 2வை பெருக்கிறோம், அடுத்து இந்த 30ஆல் y plus 2வை பெருக்கிறோம். அப்போ பெருக்கும் பொழுது பாருங்கள், இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. இந்த விதிகள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும்போது plus x into y x y, plus பெருக்கல் ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு, இங்கே ரெண்டையும் எக்ஸையும் பெருக்கும் பொழுது 2x. அதே போல் இங்கேயும் ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ்ஸு 30y, இங்கேயும் ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ்ஸு 60. அப்போ இது இதுக்கு மேலே வந்து சுருக்க முடியாது. அப்போ அவங்க கேட்ட கேள்வி இதுதான், அந்த மகிழுந்து கடந்த தூரத்தை காண்க அப்படின்னா அந்த மகிழுந்து கடந்த தூரம்ங்கிறது இதுதான். xy plus 2x plus 30y plus 60 அப்படிங்கிறது தான் சரியான விடை. புரியுதா மாணவர்களே?